Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இலக்கண பகுதியில் அகரை வரிசைப்படுத்தி எழுதுக அப்படின்ற டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து ரெஃபர் பண்ண போகிறோம். ஸோ இந்த டாப்பிக்கில் எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்றத ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் இருக்க கொஷின்ஸ் கலெக்ட் பண்ணி வீடியோ எண்டில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு எப்படி அகர வரிசைப்படுத்தி எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அகர வரிசைப்படுத்தி எழுதுறதுல 4-5 ஸ்டெப்ஸ் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா 12 உயிரெழுத்துக்கள் இருக்குது. ஸோ 12 உயிரெழுத்துக்கள் அப்படின்ற போது ஆலிருந்து அவ் வரை இருக்குது. ஸோ இந்த வரிசையில் வரிசைப்படுத்துறது. அதே மாதிரி ஆயுத எழுத்து தனித்து நிற்கும் போது வரிசைப்படுத்துறது. மெய்யெழுத்துக்கள் 18 காலிருந்து நா வரையும், சரிங்களா? ஸோ இந்த வரிசையில் வரிசைப்படுத்துறது. அதே மாதிரி 216 உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது. எக்ஸாம்பிள் இக்கு ப்ளஸ் ஆனா கா, இன்னு ப்ளஸ் ஆனா நா, அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் படி அகர வரிசைப்படுத்தி எழுதுறது. மொத்தம் வந்து தமிழில் 247 எழுத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து அகர வரிசைப்படுத்தி எழுதுறதுல நம்மளுக்கு யூஸ் ஆகும், சரிங்களா? அந்த டேபிள் பாருங்கள். ஸோ இந்த டேபிளில் வந்து இந்த எல்லோ கலரில் இருக்கிறது வந்து உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12, சரிங்களா? ஸோ இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து மெய் எழுத்துக்கள். ஸோ மெய் எழுத்துக்கள் வந்து 18 இருக்குது, சரிங்களா? ஸோ இதுபடி தான் வந்து நம்ம வரிசைப்படுத்தி எழுதுகிறோம், அகர வரிசைப்படுத்தி. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள், இப்போ நம்மளுக்கு வார்த்தைகளை தான் வந்து கொடுத்துருப்பாங்க. 5 வார்த்தைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை அகர வரிசைப்படுத்தி எழுதுக அப்படின்னு வந்து நம்மளுக்கு கேட்டிருப்பாங்க, அப்படி தானே? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த 5 வார்த்தைகளுமே வந்து ஆலிருந்து அவ் வரையும் ஆர்டர் படி அந்த ப்ரொனவுன்சியேஷன் வரும்போது சவுண்டு வருது அப்படின்னா அதுபடி நம்ம எழுதிக்கலாம். அதே மெய் எழுத்துக்கள் பற்றி எழுதும்போது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்களினுடைய வரிசையை பொறுத்து வரும். இப்போ நான், நீ அந்த மாதிரி வந்து வார்த்தைகள் இருக்கலாம், நீங்கள் அந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்து இப்போ வந்து ராணா, ரணம் அந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி மெய் எழுத்துக்களை அப்படியே வரிசைப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத பின்னாடி நம்ம கொஷின் பேப்பர் வச்சு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த லெட்டர்ஸ் வந்து தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216. இதுலேருந்து தான் நம்ம அகர வரிசைப்படுத்தி எழுதுகிறோம். இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாம். இப்போ அகர வரிசைப்படுத்துகளில் நம்மளுக்கு வந்து கூட கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எது கரெக்டானது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கணும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, அழகுணர்ச்சி, ஆரம், இரண்டு அல்ல, ஈசன். இதில் அப்படியே டைரெக்டாக பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் வரும் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களா. ஆ, ஆ, இ, ஈ. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக டைரக்ட் ஆன்சர் கொடுக்குற மாதிரி நம்மளுக்கு ஆப்ஷன்ஸில் இருக்கும். ஸோ அடுத்தது அகர வரிசைப்படுத்தி சொற்களை சீர் செய்க. பாம்பு, பேரியால், படகம், பிடில். இது எல்லாமே வந்து பாவரிசை. இந்த வார்த்தைகள் வந்திருக்கிறது பாவரிசையில் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ பாலை ஃபஸ்ட்டு வர்றது பா வரும், ரெண்டாவது பா வரும், அடுத்து பி, அடுத்து பி, இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஸோ இதுபடி தான் நம்ம எழுதணும். இப்போ ஃபஸ்ட் நமக்கு என்ன வருது அப்படின்னா படகம் வரும். ஆன்சர் வந்து சி, படகம். ஆ ஆ சவுண்டு வருதா? ஸோ படகம். அடுத்தது இதை நம்ம எழுதிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆ சவுண்டு வரணும், அது வந்து பாம்பு வருது. ஸோ பாம்பு வந்து நம்ம எழுதிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈ சவுண்டில் பிடில் வருது. ஸோ பிடில் எழுதிட்டு அடுத்தது வந்து பேரியாழ். சரிங்களா? ஸோ இந்த உயிரெழுத்துக்கள் சவுண்டில் ப்ரொனன்சியேஷனில் இந்த மெய் எழுத்துக்கள் வந்திருக்கு. இது உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? ஸோ இந்த வரிசைப்படுத்தி இந்த கொஸ்டினில் இருக்குது. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். அகர வரிசைப்படுத்தி சீர்களை சீர் செய்தல். இதில் மா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ மா வரிசை. இப்போ ஒரே வரிசையில் இருக்க நம்மளுக்கு அந்த வார்த்தைகளையும் ஆர்டர் படி எழுத சொல்லலாம். இல்லாட்டி அந்த அந்த வரிசைகளவே மாற்றி, இப்போ பா வரிசைனா வா வரிசை, தா வரிசை, நா வரிசை, அந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்துமே வந்து அகர வரிசைப்படுத்தி எழுத சொல்லுவாங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம கொஸ்டினில் பார்க்கலாம். இப்போ இங்கே மா வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஆ சவுண்டில் மனத்துயிர் வருது. அதுக்கப்புறம் ஆவல்ல, அதுக்கப்புறம் இருக்க எழுத்தான மீ, இ இ சவுண்டில் வருது. சரிங்களா? அடுத்து முன்னீர், மேடு பள்ளம், மேடு பள்ளம் ஏ வருதுங்களா? ஸோ அடுத்து வந்து ஓல மொழிபெயர்ப்பு வருது. அடுத்தது வந்து கீழ்காணும் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. இது பார்த்தீங்கன்னா வா வரிசை வந்து வருது. ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வரும்னா வா வரணும், ஆ சவுண்டில் இல்லை, அதனால் அதுக்கு அடுத்த எழுத்து ஆல வருது. வாழ்க்கை, வீடு பேறு, வெகுளாமை, வேப்பிலை, வையம். அடுத்தது வந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் பாருங்கள், நம்மளுக்கு அந்த வார்த்தைகள்லாம் மாறி வருது. ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை, அன்பு, இரக்கம், ஓசை, ஐந்து, ஈதல், ஊக்கம், ஏது, அவை. அப்படியே ஆர்டர் படி எழுதணும்னா ஆலிருந்து அவ் வரையும் நம்மளுக்கு அப்படியே உயிரெழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, அவ்வை. ஆலிருந்து அவ்வரை உயிரெழுத்துக்களை அப்படியே வரிசைப்படுத்துகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அந்த கொஸ்டினில். அடுத்த கொஸ்டினை கவை, குருத்து. இங்கே வந்து கா வரிசை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ கானா இக்கு ப்ளஸ் ஆனா கா, இக்கு ப்ளஸ் ஆனா கா, அந்த மாதிரி கா வரிசை வந்திருக்கு. கவை, கவைக்கு அப்புறம் குருத்து, கொழுந்தாடை, கைம்பெண். அடுத்தது வந்து அகர வரிசைப்படுத்துதல்ல எழுத்து இரண்டல்ல உரைநடை ஐயம். இதில் ஃபஸ்ட்டு என்ன வரும் அப்படின்னா ஆ ரெண்டு எழுத்துமே வரல, அப்போ ஈ தான் ஃபஸ்ட்டு வரும், இரண்டல்ல. ஸோ அதுக்கப்புறம் என்ன, ஈல வரலை, ஊல உரைநடை வந்திருக்கு. சரிங்களா? ஸோ உரைநடை. அடுத்து உ உ ஏ ஏ, ஏல வந்து நம்மளுக்கு வந்திருக்கு எழுத்து. ஸோ எழுத்து வருது, லாஸ்ட்டில் ஐயம் வருது. சரிங்களா? ஸோ அடுத்தது பா வரிசை கொடுத்துருக்காங்க. பசி, பானம், பிடி, புலி, பவ்வம். அடுத்தது தா வரிசையை வரிசைப்படுத்துக. தண்ணீர், தாவி, தீவு, துன்பம், தூவி. ரொம்ப சிம்பிளான டாபிக் தான் வந்து அகர வரிசைப்படுத்தி எழுதுறது. ஆனால் கண்டிப்பாக அது வந்து 2 அல்லது 3 கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு கேட்பாங்க. சரிங்களா? முக்கியமான டாபிக் இலக்கண பகுதியில், அதனால் நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளானது தான். நம்ம அந்த ப்ரொனன்சியேஷன் வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டாலே சரியாக வந்துடும். அடுத்தது வந்து அகர வரிசைப்படுத்தி எழுதுக. நீலம், மாணிக்கம், வைரம், பவளம், முத்து. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆலிருந்து அவு சவுண்டு வரையும் நம்ம வச்சு எழுத முடியாது. சரிங்களா? ஆனால் இங்கே வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ மெய் எழுத்துக்கள் நம்ம 18 படித்தோம் இல்லையா? ஸோ மெய் எழுத்து 18, அந்த 18 படி தான் வந்து நம்ம ஆர்டர் படி எழுதுகிற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா காலிருந்து நா வரையும், காலிருந்து 2 சுழி நா வரையும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வர்றது இந்த நா வரும், தா நா வருதா? ஸோ அதனால் நீலம் ஃபஸ்ட்டு வருது. அடுத்தது பா வரும். அடுத்தது மா, மா வரிசையில் ஃபஸ்ட்டு வர்றது முத்து. சரிங்களா? ஸோ லாஸ்ட்டில் யா வா ரா லா லா நா லாஸ்ட்டில் தான் மெய்யெழுத்தில் முடியும். அதனால் வை வந்து வா வரிசையில் வரனால லாஸ்ட்டில் வந்திருக்கு. சரிங்களா? இது கொஞ்சம் முக்கியமானது. ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம மெய்யெழுத்துக்கள் பற்றி மெய்யெழுத்துக்கள் வச்சு நம்ம அகர வரிசைப்படுத்தி எழுதுகிறோம். சரிங்களா? ஸோ நீலம் அந்த காங்காச்சால அந்த எழுத்து ஃபஸ்ட்டு வர எழுத்து நா, அதனால் நீலம் போட்டிருக்கோம். பவளம், மாணிக்கம், அடுத்து வர்றது மா வரிசையில் மூ வருது. ஆனால் முத்த லாஸ்ட்டில் வந்து வா வரிசையில் வர வைரம் எழுதிக்கிறோம். சரிங்களா? இது ஒரு டைப்பு. அடுத்தது அகரவரிசைப்படுத்தி எழுதுக. மாவரிசை கொடுத்துருக்காங்க. மருங்கை, மிளகு, முசிறி, மூதூர், மேற்கு மலை. சரியான அகர வரிசை எழுதுக. கரம், கானகம், கீற்று, கொண்டை, கோட்டை, காவரிசை. அடுத்தது வாவரிசை வந்து கேட்டிருக்காங்க. வகுப்பு, வானம், விழி, வெற்றி, வேள்வி. அகர வரிசைப்படுத்தி எழுதுறதுல வணிகம், துறைமுகம், பொருட்கள், முதலீடு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு வர்றது என்னென்னா, இந்த மெய்யெழுத்துக்கள் வச்சு நம்ம இங்கே எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு வர்றது வந்து தா. அப்போ தா வரிசையில் இருக்கிறது துறைமுகம். அடுத்தது பா வருது. பால இருக்கிறது இப்பு ப்ளஸ் ஓ, போ, பொருட்கள். அடுத்தது மா வரிசையில் முதலீடு, லாஸ்டில் வர்றது வா வரிசையில் வணிகம். சுத்தி, சிற்பம், சொட்டு, சங்கு. சா வரிசையில் இருக்க அந்த வார்த்தைகளை நம்ம அகர வரிசைப்படுத்தி எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு என்ன வரும்னா சா வரும். அப்போ சங்கு, அடுத்தது வந்து சிற்பம், அடுத்தது வந்து சுத்தி, அடுத்தது சொட்டு. சரிங்களா? ஆன்சர் வந்து சி.
அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கண பகுதியில் தமிழில் அகர வரிசைப்படுத்தி எழுதுதல் அந்த டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ இதான் வந்து பேசிக்கு, உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? ஸோ இதை மூணு வச்சு தான் நம்ம ஆன்சர் வந்து கரெக்டாக அந்த வரிசைப்படுத்தி எழுத முடியும். ரொம்ப சிம்பிளானதான். அந்த மெய்யெழுத்துக்கள் வச்சு அந்த வார்த்தைகளை நம்ம அந்த வரிசைப்படுத்தும் போது மெய்யெழுத்துக்களுக்கு கண்டிப்பாக வந்து 18மே ஆர்டர் படி தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதை தரோவாக தெரிஞ்சாதான் வந்து அந்த மெய்யெழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுத முடியும். சரிங்களா? ஸோ அதனால் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்காம ஸோ எல்லாமே வந்து தரோ பண்ணிடுங்க. சரிங்களா? செக் பண்ணிக்கோங்க, தெரியுதா, தரோவாக தெரியுதா, ஆர்டர் மாறாமல் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இலக்கண பகுதியில் அகரவரிசைப்படுத்துதல் டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் ரெஃபர் பண்ணோம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.